Robbers are heavily armed. ஒரு வெஹிக்கிள் உள்ள போக கூடாது. I shall take the shot. சுட்டு பிடிக்க உத்தரவு.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Thalapathy 63 பத்தி அப்டேட் தான் the most awaited update அப்படின்னே சொல்லலாம். எல்லாரும் ரீசன்ட் டைம்ஸ்ல கல்பத்தி வந்து ட்ரால் கூட ஒரு சில பேர் பண்ணாங்க, ஏங்க அப்டேட்டே சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாத்துக்கும் பதில் சொல்ற மாதிரி இன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு டான் உங்களுக்கு அப்டேட் வரப்போகுது. ஸோ ஸ்டார்ட் வெயிட்டிங் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ thalapathy 63 பத்தி என்ன அப்டேட் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே காத்துட்டே இருக்காங்க. தளபதி ஸ்டைல்லே சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது டைட்டிலா இருக்கலாம், இல்ல ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டா இருக்கலாம், ஏன் டீசர் ட்ரெய்லரா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கரமா காத்துட்டு இருக்காங்க. இதுல என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து இதுதான் டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி ஃபேன்ஸ்லாம் ஒண்ணு கணிச்சு வச்சிருக்காங்க. என்ன டைட்டில் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சிஎம் அப்படின்னா கேப்டன் மைக்கேல் ஒரு பக்கம், பிகில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பிகிலுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லைக் இந்த படத்துல தளபதி 2 ரோல் பண்றாங்க, அவங்க அப்பா ரோல் ஒண்ணு வந்து பையன் ரோல் பண்றாங்க. ஸோ அந்த பையனோட பேர் வந்து பிகிலாங்க. ஸோ அது வந்து மேபி டைட்டிலா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பயங்கரமா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேபி இப்போ வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ தளபதி பர்த்டே அப்போ ஒரு அப்டேட் வரும்னு சொல்லிட்டு கூட அவங்க புஸ்குன்னு சொல்லிடலாம். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன வரப்போகுது ஏது வரப்போகுதுன்னு தெரியல. ஆனா எவ்வளவு பேர் காத்துட்டு இருக்கீங்க மட்டும் எனக்கு தெரியும். நீங்களும் எவ்வளவு பேர் காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. இந்த thalapathy 63 அப்டேட்ல காத்துட்டு இருக்க எல்லாருமே மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் கலக்கல் சினிமா சோஷியல் மீடியா டவுன் தட்டிடுங்க. Until then, tata, bye, take care from Swathi Krishnan.
இந்த வாரம் vijay சார் பர்த்டே வருது. ஸோ அதனால் ஸ்பெஷலான ஒரு கேள்வி வச்சுருக்கோம்.
எஸ்,
என்ன கேள்வி சொல்லுங்கள்.
ஓகே. vijay வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. ஸோ தளபதி படத்துல, அதாவது vijay படத்துல விஜய்னே எவ்வளோ படங்கள்ல அவருக்கு பேரு விஜயாவே இருக்கும்.
கேரக்டர் நேமும் vijay தான் இருக்கும்.
ஸோ இதுதான். ஸோ எத்தனை படங்கள்ல அப்படிங்கிற எண்ணிக்கை வந்து நீங்க வந்து மென்ஷன் பண்ணணும். அதுக்கான ஆப்ஷன்ஸும் நாங்கள் கொடுத்துறோம் உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் சொல்றதுக்காக. ஸோ ஆப்ஷன் நம்பர் ஏ 10 படங்கள், ஆப்ஷன் நம்பர் பி 7 படங்கள், ஆப்ஷன் நம்பர் சி 14 படங்கள், ஆப்ஷன் நம்பர் டி 13 படங்கள். ஸோ இதில் ஒன்று வந்து கரெக்டாக ஆன்சர் இருக்குது இந்த 4 நம்பரில். அது என்ன அப்படிங்கிறத மறக்காம ஆப்ஷனோட சேர்த்து கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு நல்ல கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சுன்னா உங்க மெயில் ஐடியும் போட்டுருங்க. அப்போ தான் டிக்கெட் கான்டெஸ்ட்டில் உங்களுக்கான டிக்கெட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும்.
எஸ், இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.